Aura Devotional நேயர்களுக்கு எங்களது அன்பு வணக்கம். நம பார்வதி பதையே,
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். இதற்கு அடுத்ததாக எந்தெந்த முறையிலெல்லாம் நம்ம வந்து இறைவனை வழிபட வேண்டும், இடர்கள் எவ்வாறு நீங்கும். ஏனென்றால் மனித பிறவியில் எத்தனையோ துன்பங்கள் இருக்கிறது. துன்பம், இன்ப துன்பம் இரண்டும் நிறை இணைந்ததுதான் வாழ்க்கை. வெறும் இன்பமே இருந்தா அது இனிப்பு, சுகர் வந்துடும். வெறும் கசப்பு இருந்தாலும் உடம்புக்கு ஒத்துக்காது. ஆகையினால என்ன செய்யணும், வாழ்க்கை இன்பமும் துன்பமும் கலந்தது. அந்த கலந்ததுனால இடர் வரும். அந்த இடர்களை எப்படி களைந்து நாம் வாழ வேண்டும் என்ற பகுதியில திருமுறைகள் மூலம் இனிமேல் நாம ஒவ்வொரு திருமுறைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான் எல்லாரும் வந்து தேவாரம் திருவாசகம் ஆகியவற்றை எல்லாம் பாடியிருக்கிறாங்க. ஒன்பதாம் திருமுறை பார்க்கும்போது அதுவும் ஒன்பது ஆசிரியர்கள் என்று இப்படி இருபத்தேழு ஆசிரியர்களால் இயற்றப்பட்டதுதான் திருமுறை என்று சொல்கின்றோம். இப்பொழுது நெடுங்களம் என்ற தலைப்பில் நெடுங்களம் என்ற ஊர்ல ஞானசம்பந்த பெருமான் வருகிறார். வரும்போது அங்குள்ள இறைவன் பேரு நித்திய சுந்தரர், ஒப்பிலா நாயகி. இவங்க இரண்டு பேரையும் உள்ளன்போடு வணங்கி அங்கு தங்கி இருக்கக்கூடிய நிலையில், அதாவது திருவானைக்கா வழிபட்டு விட்டு இங்க திரு நெடுங்களத்திற்கு வருகிறார். வரும்போது திருத்தவத்துறை, திருப்பாற்றுறை, திருவெறும்பூர் ஆகிய பல பதிகங்களையும் வணங்கிவிட்டு கடைசியா நெடுங்களம் வருகிறார். நெடுங்களம் வரும்போது இறைவனை நோக்கி பாடக்கூடிய பதிகம் தான் இந்த பதிகம். இந்த பாடல்களை நம்ம பாடும்போது இடர்களையாய் இடர்களையாய் களையாய் ஆய் அப்படின்னு சொல்லும்போது அது களையாய்னா முன்னிலே சொல்றாரு, நீ வந்து அன்பர்களுடைய இன்பத்தை நீ களைய வேண்டும், நீக்க வேண்டும் என்று ஒரு கட்டளை இடுகிற இடுவதை போல பாடியிருக்கின்றார். நெடுங்களம் என்ற தலைப்பில் பாடியிருக்கின்றார். இடர் களையும் பதிகம். உலகியல் சூழலில் வருகின்ற இடர்களை எல்லாம் களைய வேண்டும். சேக்கிழார் பெருமான் என்ன சொல்றாருன்னா, இதை எம்பெருமானுக்கு அன்பு செய்யும் வகையில் வரும் இடையூறுகளை. அப்ப எல்லா துன்பமும் அது எம்பெருமானுக்கு யார் யார் துன்பம் செய்கிறாங்களோ அவர்களை நீ இன்னும் அவர்களுடைய இன்பத்தை, அடியார்களுடைய இன்பங்களை, அந்த இன்ப துன்பங்களை மட்டுமல்லாமல் அந்த இன்பத்தை வந்து என்கிறது சாமி கொடுக்கிறார், துன்பத்தை நீக்க வேண்டும். அதை தான் இங்க பாடியிருக்கின்றார். இதை தான் சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்றார். அடுத்ததாக நின்பால் நெஞ்சம் செலாவகை நேர் விளக்கும் இடும்பைகளை தீர்த்தருளச் செய்வாய் என்று இன்னிசை மாலை கொண்டு ஏத்தி என்று சேக்கிழார் பாடுகின்றார். ஆகையினால யார் யார் இசை மாலை பாடுகிறார்களோ அவர்களை கண்டிப்பாக இறைவன் காப்பாற்றுவான், அந்த துன்பங்களை களைவான், இடர் நீங்கி இன்பத்தை கொடுப்பான் என்பது பொருள். இதுல திருநெடுங்களம் பதிகம், பண் பழந்தக்கராகம். இது வந்து சுத்த சாவரியிலும் பாடலாம். இப்ப நாங்க ஆரபி என்ற ராகத்துல பாடுகின்றோம். இடம் திருநெடுங்களம். இடர் நீங்கி இன்பம் பெற முதலாம் திருமுறை. பண் பழந்தக்கராகம், ராகம் ஆரபி. மறையுடையாய் தோளுடையாய் பாசடை மேல் வளரும், மறையுடையாய் தோளுடையாய் பாசடை மேல் வளரும் பிறையுடையாய்
உடையார் பிஞ்சகனே
பிஞ்சகனே
இறையுடையாய் பிஞ்சகனே உன்னை பேசி நல்ல
என்று உன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த
உயர்ந்த குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த
நிறையுடையார் இடர்களையாய்
நிறையுடையார் இடர்களையாய் நெடும்
நெடுங்களம் மேயவனே நிறை
நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
ஏ ஏ ஏ ஏ கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாய் மிடத்தில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி இராப்பகலும் நினைத்து எழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே இடர்களையாய் நின்னடியே வழிபடுவான் இவனா நினைக்கருத என்னடியார் உயிரை வவ்வேல் என்று அடல் கூற்று உதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இதுல என்ன சொல்றாருன்னா, நெடுங்களத்தில் உள்ள இறைவனே, நிமலா குற்றமற்றவனே, உனது பொன்னடை அடியே பரவி நாளும் நாளும் வாழ்கின்ற பூவோடு நீர் சுமக்கும், பூவோடு நீர் சுமந்து ஏத்தி என்று பாடுகின்றோம். பூவோடு நீர் சுமக்கும் அடியார்கள்னா சிவனடியார்களை கண்டிப்பாக எந்த இடையூறும் இல்லாமல் காக்க வேண்டும் என்று விளக்குகின்றார். அடுத்த பாடல்.
மழை புரிந்த மன்னவன் தன் மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தா.
அடுத்து
மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தார்.
அலை புரிந்த கங்கை தங்கும் அவிசடை ஆரூரா தலை புரிந்த வலி மகிழ்வார் தலைவனின் தாழ்நிழற்கீழ் நிலை புரிந்த இடர்களையாய் நெடும் களம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடம் பலி சேர தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகடலே வணங்கி தாங்கி நில்லார் அன்பினோடும் தலைவர் நின் தாள் கிழற்கு நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்கு உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடைமேல் கரந்தாய் அருத்தனாய ஆதிதேவ நின் ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கீதம் பாடுபவர்களுக்கும் அடுத்ததாக வெறும் பூமாலை தொடுத்து இறைவனை வணங்குபவர்கள் மட்டும் கிடையாது, அடியாருக்கு தொண்டு செய்பவர்களுக்கு மட்டும் கிடையாது, கீதம் பாடுபவர்களுக்கும். ஏனென்றால் தேவாரம் என்று சொன்னால் தேவாரம் தெய்வத்தின் மீது இனிமையாக பாடக்கூடிய பாடல்கள். அப்ப கீதத்தை பாடுகின்ற அடியாரையும் என்ன இடைய அவருடைய இடர்களையும் களைய வேண்டும் என்று பாடியிருக்கிறார்.
கூறு கொண்டாய் மூன்று ஒன்றாய் கூட்டி ஓர் வெங்கணையால் மாறு கொண்டாய் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்த மீதென்று எம்பெருமான் அணிந்த நீர் கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வெங்கணையால் மாறு கொண்டார். குன்றின் உச்சிமேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை. இலங்கை மாநகரம் எங்க இருக்குதுன்னு சொல்றார். குன்றினுடைய சூழ் உச்சியில இருக்குதான். குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடி மதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அறுவரை கீழடத்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி இராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வேழவெண் கொம்போ சித்தமாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் நேடவாங்கு நேட ஆங்குவோர் சோதி உலாகி நின்றாய் கேழல் வெண் கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
பன்றியினுடைய வெண்கொம்பை இறைவன் அணிந்திருக்கின்றான். இறைவன் என்னென்னலாம் அணிந்திருக்கான்னு ஒவ்வொரு பாடலையும் விளக்குகின்றார். அடுத்தது
வெம் சொல் தம் சொல் ஆக்கி நின்ற சொல் ஆக்கி நின்ற வேடமில்லா சமணர் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்று அறியார் துஞ்சலில்லா வாய்மொழியார் தோத்திரனின் அடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நீட வல்ல வாசடையா மேய நெடுங்கள நேடல் வாழும் மாமருகில் சிறப்புற கோணலத்தால் நாடவல்ல பாடல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்ல பாவம் பறையுமே.
வெம் சொல் தம் சொல் ஆக்கி நின்ற வேடமிலா சமணம் மேய நெடுங்களத்தை பனுவல் மாலை ஞான சம்பந்தன் சொல்ல பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாட வல்லார்
பாடவல்ல பாவம் பறையுமே.
ஏ. இந்த தேவாரம் பாடுவதனால மூன்று வினைகள் நீங்கும். அந்த மூன்று வினைகள்லாம் பழவினை, முன் செய்த வினை. அடுத்தது வருவினை, இனிமேல் வரக்கூடிய இந்த பிறவியில் என்ன தப்பு செய்யறோமோ, தீங்கு செஞ்சா தீங்கு, நன்மை செஞ்சா நன்மை, வரக்கூடிய வினைகள். அடுத்தது இப்பொழுது இருக்கக்கூடிய வினைகள், பரார்த்த வினை என்று சொன்ன இந்த பிறவியில் இருக்கக்கூடிய வினை. இந்த மூன்று வினைகளும் நீங்கும் சொல்றார் இந்த பதியத்துல. அது மட்டும் இல்லாம இறைவன் உள்நின்று உணர்த்திய காரணத்தினாலதான் ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கிறார். அதனால தனதுரை எனதுரை தனதுரையாக என்று சொல்கின்றார். ஆகாத நெஞ்சையே அழகிய மிடற்றில் வைத்து உயிர்களை காத்தவன் எம்பெருமான். அல்லும் பகலும் உன்னையே தியானிக்கும் அடியார்களுடைய இடர்களை நீ களவாய் களைவாயாக நீக்குவாயாக என்று சொல்றார். உன்னை கூற்றுவனை சினந்து கூற்றுவனையே சினந்து மார்க்கண்டேயர் என்று சொல்லக்கூடிய பக்தருக்காக அருள் செய்தாய். அதே மாதிரி இறைவன் அடியார்களுக்கு அருள் செய்வான் என்ற கருத்தினை இந்த பாடல்கள் எல்லாம் விளக்கி இருக்கின்றார். ஏனென்றால் அவருடைய ஆனந்தத்தால் நடனமாடுபவன் இறைவன். நிறுத்தன் அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சியினால நடனமாடக்கூடிய நடராஜ பெருமான் இறைவன். ஆகையினால அவன் நமக்கு கீதத்தை பாடுபவர்க்கும் அடியார்களை அடியார்களுக்கும் நிறைய இடர் இடர்களை எல்லாம் களைந்து அருள் செய்வான் என்ற பகுதியை இங்கு விளக்கியிருக்கிறார். இந்த அளவில் இந்த பதிகத்தை நான் முடிக்கின்றேன். ஒவ்வொருவரும் இந்த பதிகத்தை பாடியும் கேட்டும் இறைவன் அருள் பெற்று நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.